வணக்கம்ங்க. இன்றைக்கி பதிவில் நாம் பார்க்க போகிறது ஒரு மூலிகை சாறு. இந்த மூலிகை சாறுடைய பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 48 நாள், அதாவது ஒரு மண்டலம் தொடர்ந்து இந்த சாறை நாம் சொல்கிற பக்குவத்தில் செய்து அந்த சொல்கிற அளவை எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் உடலில் ஏற்படுகிற பலவிதமான மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், வலிகள், இந்த குதிகால் வலி இது போன்று இருப்பவர்களுக்கும் இது எப்படி தீர்வு தருது, இதை எங்கேயோ பார்த்து கேட்டு படித்து அதை மாதிரி செய்ததுன்னு நினைக்காதீங்கங்க. இதை முழுவதுமாக சாப்பிட்டு அனுபவித்து அதில் தீர்வு பெற்றதுனால இந்த பதிவை உங்களுக்கு நான் போடுறேன். இது பல வருடங்களாக எங்களை சுற்றி பல பேருக்கும் இதை நான் சொல்லி அவங்களுக்குமே இதனால் ஒரு நல்ல முன்னேற்றம் இருந்திருக்குது. ஒரு வைத்தியம் அப்படின்லாம் கிடையாதுங்க, இது பல வைத்தியமாக செயல்படுது. அதனால் இந்த சாறை எப்படி முறையாக செய்கிறது அப்படின்றத ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது மருந்து சம்மந்தப்பட்டது. நம்ம அரைகுறையாக பார்த்துட்டு அடுத்தவர்களுக்கு சொல்லவும் கூடாது, அரைகுறையாக பார்த்துட்டு செய்து சாப்பிடவும் கூடாது. மூலிகைன்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாதது. தேவைப்படுறவங்க தொடர்ந்து பார்த்து பயன்பெறலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், நாம் எடுத்திருக்கிறது முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை நம்ம எல்லாருக்குமே தெரியும். முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போக மாட்டான் அப்படின்றது பழமொழி. அதே மாதிரி வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அகத்திக்கீரையை நல்லா வேக வச்சு சாப்பிடணும், முருங்கைக்கீரையை பக்குவமாக வேக வைக்கணும். ரொம்ப வேக வச்சிட்டிங்கன்னா கசந்துரும், அதோடைய தன்மையும் போயிடும். இந்த தன்மைகள் உடைய இந்த முருங்கைக்கீரைக்கு பெயர் எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, முருகன் மரம், அதாவது நாம் வழிபடுகிற முருகன் கடவுள், அதனுடைய மரம் அப்படின்னு வாங்கலாம். அதை நீங்கள் தொடர்ந்து சொல்லி பாருங்கள், முருகன் மரம் முருகன் மரம் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா முருங்கை மரம்னு வந்துடும். இதுதான் நாட்டுப்புற செவி வழி கதை செய்திகள் நமக்கெல்லாம். அந்த மாதிரி பெயர். முருகன் கோயில்களில் வெளியில் முருங்கை மரம் கண்டிப்பாக வச்சுருப்பாங்களாம். ஆண்களுக்கு நிறைய சத்து கொடுக்கக்கூடியது அப்படின்ற ஒரு காரணம் இந்த முருங்கை மரத்தை அந்த கோயில்களில் வைத்திருந்தாங்க. பிறகு எல்லாருமே வீடுகளில் வளர்க்க ஆரம்பித்தாங்க. வீடுகளில் முன்னாடி வச்சா அது உடஞ்சி விழும், அதனால் முன்னாடி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. முருங்கை மரம் உடஞ்சி விழுந்து நாம் யாரும் இறந்து போக போகிறது இல்லை. அது தெருக்களில் அந்த மாதிரி விழக்கூடாதுன்றதுக்காக அப்படி ஒரு பழமொழியும் உண்டு. வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரம் நடக்கூடாது அப்படின்ட்டு. இந்த முருங்கை கீரையில் நமக்கு இரும்பு, கால்சியம், தாமிரம் இது போன்ற நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ நாம் செய்ய போகிற இந்த முருங்கை இலை சாறு, அதாவது வெறுமனே சாறு எடுக்கிறது இல்லைங்க, இது எப்படி பக்குவமாக செய்கிறோன்றதையும் பார்த்துக்கோங்க. அது கூட என்னெல்லாம் நம்ம சேர்த்து எப்படி குடிக்கணும், எந்த அளவில் குடிக்கணுன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். இதை நாம் சாப்பிடும்போது ரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் வரும். பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு, அடங்காமல் இருக்கிறவங்களுக்கு BP கண்ட்ரோல் ஆகும்.
உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து குறையும். அதே போல் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு அந்த அலர்ஜியை கட்டுப்படுத்தும். இது போல் இன்னும் நிறையா இருக்குது, நான் சொல்கிறேன். இது என்னுடைய அனுபவத்தில் எனக்கு காலில் வந்து நரம்பு சுருட்டிக்கிட்டு இருந்ததை டாக்டர்ஸ் வந்து 1 or 2 opinions எடுத்த எலும்பு வளர்ச்சின்னு சொன்னாங்க, அதை ஆப்ரேட் பண்ணணும்னு. அப்புறமா ஒரு நாடி வைத்தியர் தான் பார்த்துட்டு சொன்னார், இது நரம்பு சுருட்டி இருக்குது, அதற்கு இது ஒரு மருத்துவமாக சொன்னார். அதே போல் இதை ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி டிவியில் இதை ஒரு மருத்துவரும் சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி அதே முறையில் நான் ஒரு மண்டலம் சாப்பிட்டேன். 30 நாள் சாப்பிட தொடர்ந்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த நரம்பு சுருட்டிக்கிட்டு இருந்தது, எலும்பு மாதிரியே தாங்க இருந்துச்சு. அது அப்படியே சாஃப்டாக ஆரம்பிச்சிருச்சு. 48 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நரம்பு நல்லா அப்படியே நார்மல் ஆகிட்டு என்னுடைய வலது கால் கட்டை விரல் வந்து நார்மல் ஆகிடுச்சு. அந்த எலும்பு வளர்ச்சி இருந்த மாதிரியே தெரியல. அதே மாதிரி குதிகால் வலி இருந்துக்கிட்டே இருந்தது, அதுவுமே முழுவதுமாக குணமாயிடுச்சு. இந்த ஒரு 5-6 வருடங்கள் எனக்கு அந்த பிரச்சனை இல்லவே இல்லை. நானும் பலருக்கு இதை சொல்லி அவங்களும் இதை முயற்சி செய்திருக்கிறாங்க. இப்போ முருங்கைக்கீரை எனக்கு வாரத்தில் ஒரு நாள் தான் கிடைக்கும் அப்படின்றவங்க இந்த மாதிரி கொஞ்சம் கொழுந்து இலையாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உதிர்ந்து வந்துடாது. முத்தல் கீரைன்னா கொஞ்சம் உதிர்ந்துடும். அதனால் நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுப்பேன். எனக்கு ஒரு தினசரி இந்த கீரை கிடைக்காது. நான் வாங்கி கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். வச்சுட்டேன்னா எனக்கு தினசரி ஒரு 3 இனுக்கு தான் தேவைப்படும். அந்த மாதிரி அது ஒரு 3 இனுக்கு எடுத்துகிட்டு மிச்சத்தை நான் அதே மாதிரி கவரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இந்த மாதிரி கொஞ்சம் இலசான பக்குவமாக இருந்ததுன்னா அந்த காம்போட நமக்கு பயன்படுத்துறதுக்கு நல்லா இருக்கும். அதனால் சொல்கிறேன். இல்லைன்னா நீங்கள் எந்த மாதிரி கீரையாக இருந்தாலும் முருங்கைக்கீரை பயன்படுத்திக்கலாம். இப்போ அதோட 3 இனுக்கு, கொஞ்சம் பெரிய இணுக்குகளாக இருந்தால் 2 இணுக்கு மட்டுமே போதும். நல்லா அலசிட்டு மிக்சி ஜாரில், சின்ன ஜாரில் சேர்த்துக்கோங்க. காம்போடு தான் சேர்க்கணும். இது காம்போடு சேர்த்துட்டு இது கூட நாம் சேர்க்க போகிற பொருள் என்னென்னா மிளகு சேர்க்கணும். மிளகு பரவாயில்ல, எனக்கு நல்லா மிளகு ஒத்துக்கும், அந்த காரம் ஒன்றும் பண்ணாதுன்றவங்க 7 மிளகு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா 3லிருந்து 5 மிளகு மட்டுமே வச்சிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு 3 மிளகு வச்சுக்கோங்க அதிகப்படியாக. இல்லைன்னா ஒரு 5 மிளகு வச்சுக்கோங்க. நான் ஒரு 5 மிளகு வச்சு தான் தினசரி இதை நான் குடித்தேன். அதனால் இந்த 5 மிளகு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றணும். முதல்ல அந்த கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு அதை ஒரு அரை அரைச்சிக்கிட்டு வரணும். அதுக்கப்புறமா அரை டம்ளர் வர அளவுக்கு தான் நாம் இதில் தண்ணீர் சேர்க்கணும். அப்போ மிச்ச தண்ணி அரை டம்ளர் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க தண்ணி. அதில் முதல்ல கொஞ்சம் ஊற்றி சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல தாங்க குடிக்கணும். அதே மாதிரி காலையிலே வெறும் வயிற்றுல இந்த தைராய்டு மாத்திரை போடுகிறவர்கள் அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் தைராய்டு மாத்திரை ஃபஸ்ட்டு போட்டுட்டு ஒரு 1.5 மணி நேரம் அப்படி கழித்து இந்த சாறை வந்து நீங்கள் குடிக்கலாம். அதனால் நான் அந்த மாதிரி தான் முயற்சி செய்து குடித்தேன். அதனால் தாராளமாக அந்த மாதிரி நமக்கு எது முதல்ல எடுக்கணுமோ அதற்கேற்ற மாதிரி எடுத்துகிட்டு முடிந்தவரை இதை வெறும் வயிற்றுல தான் எடுக்கணும். நம்ம வேறு ஏதாவது டீ காஃபியெல்லாம் குடிச்சிட்டு இந்த சாறு குடிக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த சாறு குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நாம் எதுவும் சாப்பிடக்கூடாது. அதற்கு பிறகு தான் நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் எதுனாலும் சாப்பிடலாம். பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ அந்த இலை நசுங்கிருச்சு. இப்போ மிச்சம் இருக்கிற அந்த அரை டம்ளர் தண்ணியில் மிச்சம் இருக்கிறதையும் சேர்த்துட்டு இன்னும் நல்லா ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிடுற மாதிரி அரைச்சிருங்க. அப்போ தான் அந்த சாறு நமக்கு நல்லா கிடைக்கும்.
அளவு ரொம்ப கூடுதலாக சேர்த்து அரைச்சி நான் குடிக்கணும், அப்போ சீக்கிரமாக குணமாயிடும் அப்படிலாம் நினைக்கக்கூடாதுங்க. மருந்துனா அளவுனா அளவு தான். ஒருத்தருக்கு இதுதான் அளவு. ஒரு 2லேருந்து 3 இனுக்கு முருங்கை இலை, அதாவது காம்புகளோட ஒரு 3லேருந்து 5 மிளகு, 3 மிளகு பெருசாக இருந்ததுன்னா நான் சின்ன மிளகுன்றதுனால ஒரு 5 மிளகு சேர்த்து வைக்கிறேன், அவ்வளோதான். அந்த சாராக இந்த மாதிரி தரமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்து வடிகட்டிட்டு நாம் எடுக்கணும். இது கூட கடைசியாக என்ன சேர்க்க போகிறோம்? இது கூட கடைசியாக நாம் ஒரு ஸ்பூன் தேன் சேர்க்க போகிறோம். அப்போ சர்க்கரை இருக்கிறவங்க சாப்பிடலாமா அப்படின்னா, என்னுடைய மாமியாருக்கு சர்க்கரை இருந்தது. அவர்களுக்கு இந்த கால் நரம்பு பிரச்சனை இருந்ததுனால அவங்களும் 48 நாள் இந்த தேன் கலந்து தாங்க சாப்பிட்டாங்க. சர்க்கரை அளவில் எந்த விதமான கூடுதலாச்சு அப்படின்றதுல எதுவுமே இல்லை. எல்லாருக்கும் அப்படி இருக்கும்ல நம்ம சொல்ல முடியாது. ஒரு ஒரு உடல்நிலை ஒரு ஒரு மாதிரி. அதனால் அவங்க அவங்க உடலுக்கு தேவையான மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இந்த இனிப்பு ஆகாது, தேன் ஆகாது அப்படின்னு நினைக்கிறவங்க அதை கலக்காமல் ஒரு சின்ன சிட்டிகையில் ஒரு அரை சிட்டிகை உப்பு சேர்த்து நீங்கள் கலந்துக்கலாம். இல்லை நான் பச்சை சாறாவே நான் இப்படி குடிச்சிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக குடிச்சிக்கலாம். தேன் கலந்து அதை சாப்பிடும் போது எந்த அதிகமான நாட்டு மருந்துகளுக்கு தேன் வந்து ஒரு முக்கிய நிவாரணமாக இருக்குது. அது கலந்து சாப்பிடும் போது அந்த இலைச்சாறு நமக்கு தொண்டைக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாமல் நிறைய விதத்தில் அது நமக்கு சீர் செய்யுது. அதனால் முடிந்தவரை தேன் கலந்து சாப்பிடுங்க. திடீர்னு சர்க்கரை அளவு ஏறினவங்க, அதை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தினசரி இந்த மாதிரி தேன் கலக்காமல் கூட ஒரு 48 நாள் குடிச்சு பாருங்கள். பிபி கட்டுக்குள் இல்லாமல் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க, அலர்ஜி இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்கள தாராளமாக இதை ஒரு 48 நாள் பயன்படுத்தலாம். நான் 48 நாள் தொடர்ந்து இதை சாப்பிட்டேன். மறுபடியும் ஒரு வருடம் கழித்து என்னுடைய உடல் நல்ல சீராக இருக்கும்போது மறுபடியும் ஒரு 48 நாள் நான் இந்த மருந்து சாப்பிட்டேன். நம்மளுடைய உடலில் இருக்கிற கழிவுகள் முதல் கொண்டு வெளியேறிடும். அந்த அளவுக்கு நச்சுத்தன்மையை வெளியேற்றும். முருங்கைக்கீரையில் நமக்கு எவ்வளோ சத்துக்கள் இருக்குன்னு தெரியும். அதை முறைப்படி எப்படி எடுத்துக்கலாம்? இரத்த உற்பத்தி செய்யும், இரும்பு சத்து அதிகமாகும், சுண்ணாம்பு சத்து அதிகமாகும், தாமிர சத்து அதிகமாகும். இந்த மாதிரி பல சத்துக்களை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து நரம்புகளை பலப்படுத்தி ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே பல நன்மைகளை செய்யக்கூடியது இந்த முருங்கைக்கீரை. அப்படியாப்பட்ட இந்த கீரையை முறையாக இந்த மாதிரி செய்து நம்ம எடுத்துக்கும் போது கண்டிப்பாக நமக்கு பலன் தரும். இந்த முருங்கையிலே பாருங்கள், பொன முருங்கைன்னு ஒரு வகை இருக்குது. அந்த பொன முருங்கையை பார்த்தீங்கன்னா அது அப்படியே பெருசாக வளரும், பயங்கர பெருசாக அந்த மரம் வளரும். அதோடைய காய்கள்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். அதை வந்து ஆடு மாடுகளுக்கு வந்து அது உணவாக கூட தருவாங்க. அந்த மாதிரி அதை நீங்கள் சமைச்செல்லாம் சாப்பிட முடியாது. அது ஏன் பொன முருங்கைன்றாங்கன்னா, அது ஒரு பொண வாடை வருமா, அந்த பிண வாடை வர்றதுனால அந்த மரங்களுக்கு அப்படி ஒரு பெயர். அரியலூர், பெரம்பலூர், இந்த தஞ்சை மாவட்டங்களில் அந்த பொண முருங்கையை கூட நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி முருங்கையை நாம் பயன்படுத்தக்கூடாது. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய இந்த மாதிரி நல்ல முருங்கையை தான் இதுக்கு பயன்படுத்தணும். அதே மாதிரி முருங்கைக்கீரை ரெகுலராக கிடைக்காதவங்க நான் சொன்ன மாதிரி வாங்கி வாரத்தில் ஒரு நாள் கிடைக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஆன்லைனில் கூட நமக்கு எல்லா விதமான கீரையும் கிடைக்கிது. அது போல் வாங்கியும் நீங்கள் பயன்படுத்தலாம். 10 பேருக்கு இது நன்மை பயக்கும்னா நம்ம பதிவுமே ஒரு சிறந்த பதிவாக தான் இருக்கும். நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் இந்த முருங்கை சாறு மட்டும் இல்லைங்க, நிறைய மூலிகைகள் பற்றி, நிறைய கீரை வகைகள் பற்றி போட்டிருக்கிறோம். எடுத்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.